Ola, Uber, Rapido உள்ளிட்ட டாக்ஸி செயலிகளை தடை செய்ய வேண்டும் என ஆட்டோ ஓட்டுநர்கள் போராட்டம் நடத்துவது குறித்து Chennai மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஆட்டோலாம் அவ்வளோ சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏதோ ரேப்பிடோவில் பைக்கில் போனோன்னா எங்களுக்கு அது ப்ராஃபிட் தான். இப்போ இருக்கிறதுல காசு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எது நம்மளுக்கு எது சாட்டிஸ்ஃபைடாக எது நம்மளுக்கு கட்டுப்பாடு வருதோ அது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். பட் அவங்க மேபி ரேட்டை குறைச்சிருந்தா குறைச்சிக்கிட்டாங்கன்னா சரிசமமாக எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரேட்டுக்காக தான் எல்லோரும் ஓடுறாங்க.
கண்டிப்பாக அது தேவைன்னு நினைக்கிறேன் ஓலாலாம். எதுக்குன்னா ஆட்டோக்காரங்களாம் அநியாயத்துக்கு காசு கேட்குறாங்க. எனக்கு ஆக்சுவலி தாம்பரம், தாம்பரத்துலேருந்து கௌரிவாக்கம் ஒரு ten to fifteen minutes travel. Two hundred தரீங்களா, டூ ஃபிஃப்டி தரீங்களான்ட்டு அவ்வளோ பேரும் பேசுகிறாங்க. இப்போ ஓலாவில் சிலர் வந்து நம்மகிட்ட வந்து எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்களே தவிர்த்து எல்லாரும் அப்படி கிடையாது. நாங்கள் இதே மாதிரி எக்ஸ்ட்ரா காசு கேட்குறத நாங்கள் வந்து இதை மாதிரி ரிஜெக்ட் பண்ணிடுவோம். மற்றபடி நியாயமாக காசு கேட்குறாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே எங்களால் ட்ராவல் பண்ண முடியுது. அப்படிங்கும்போது ஓலா எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. நான் அந்த ஆப் தான் ரொம்ப யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓலா ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம ஒரு பிளேஸ்லேருந்து ஒரு பிளேஸ்க்கு மூவ் பண்ணுறோம். அவங்க அதை ப்ளஸ்ஸாக யூஸ் பண்ணிவிட்டு ஓவர் அமௌண்ட்டு பண்ணுறாங்க. நம்மளை பார்த்தோன்னே கெஸ் பண்ணிடுறாங்க, ஓ எமர்ஜென்சி இந்த டைமில் அவங்கள்ட்ட த்ரீ ஹண்ட்ரட் கூட நம்ம டிமாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஈஸியாக அவங்க கெஸ் பண்ணிட்டு தெரியாதவங்கள்ட்டலாம் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வாங்குறாங்க. அது தப்பான விஷயம் இல்லை.
அன்னைக்கெலாம் நாங்கள் புக் பண்ணோம் ஆட்டோ, பாதி ரோட்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க. If it நான் இருந்தோடனே நான் ரிமைனிங்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். If it is பெரியவங்களுக்குலாம் தெரியாது திருப்பி புக் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் நியாயமாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆட்டோக்காரங்க கொஞ்சம் நியாயமாக எங்ககிட்ட வந்து நூறுரூபா தாங்க இரநூறுபா தாங்கன்னு கேட்குறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை மாதிரி கரெக்டாக இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, என்ட்ரன்ஸில் போனால் அவங்க ஒரு அமௌண்ட்டு, எல்லாருமே பேசி வச்சு போகிறாங்க. அதுக்கு பெட்டர் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறவங்களுக்கு வந்து ஆட்டோவை விட Uber கம்மியாக இருந்தால் நம்ம ஊபரில் தான் போக முடியும். இது இப்போ கூட ஓலாக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிக்கிறோம். நம்ம ஏதாவது ஒரு குட்டி பசங்களை கூட எக்ஸ்கியூஸ் கேட்டு கொடுத்தா கூட அதுக்கு தனி சார்ஜ் கேட்குறாங்க ஆட்டோக்காரங்க. ஆனாலும் இவங்க பரவாயில்ல.